வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறு முயற்சி, அஹ், சில விஷயங்களை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் நினைக்கிறது. அப்படி ஒரு சிறு முயற்சியாக தொடர்ந்து more than ten years almost வாரத்தில் அஞ்சு நாள்னாலும் வாக்கிங் போகிறதுங்கிற ப்ராக்டிஸில் இருக்கிறேன். அதனால் நான் நல்லா இருக்கிறதா நம்புகிறேன். வாக்கிங்கிறது ஒரு போதை தரக்கூடிய விஷயம்ங்கிறத தொடர்ந்து வாக்கிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக உணர்வீங்க, உணர்ந்திருப்பீங்க. இப்போ ஒரு சிறு முயற்சியாக ஒரு கூட்டு முயற்சி செஞ்சு பார்க்குறது. ஏன்னா நான் மட்டும் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னா அது என்னோடய இண்டிவிஜுவல் ஃபீலாக கூட போயிடலாம். அதனால் உங்களோட சேர்ந்து ஒன்று செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒன்று தோணுச்சு. அந்த சிறு முயற்சியோட தொடக்கம் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து தினசரி காலையில் முதல் ஐந்து நாட்கள் ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி, ஒரு சேலஞ்ச் மாதிரி, ஃபஸ்ட் ஃபைவ் டேஸ் சேலஞ்ச் என்று சொல்லி தினசரி காலை பாண்டிச்சேரியில் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற முருகன் ஸ்டீல் ஹவுஸ் வாசலில் இருந்து தொடங்கி ராஜா தேட்டர் போய் வலது பக்கம் திரும்பி போத்தீஸ் கிராஸ் பண்ணி நம்ம உழவர் சந்தையை கிராஸ் பண்ணி இறுதியாண்டவர் கோயில் கிராஸ் பண்ணி ரயில்வே ஸ்டேஷன் கிராஸ் பண்ணி வாட்டர் டேங்க் கிராஸ் பண்ணி பழைய ஃபயர் சர்வீஸ் கிராஸ் பண்ணி பீச் டூப்ளெக்ஸ் சிலை போய் காந்தி சிலை போய் கார்கில் மெமோரியல் வழியாக பழைய சாராய ஆலை வந்து அங்கேருந்து அதிதி ஹோட்டல் வழியாக வந்து ஆனந்தா இன் கிராஸ் பண்ணி ராஜா தேட்டர் மறுபடியும் வந்து மறுபடியும் முருகன் ஸ்டீல் ஹவுஸில் வாக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணுறது. தினசரி ஸ்டார்டிங் டைம் இன்னும் ஃபைவ் தேர்ட்டி ஏர்லி மார்னிங் தொடங்குறது என்று முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன் கூட யார் வேணாலும் வந்து சேர்ந்து நடக்கலாம். அந்த ஐந்து நாள் முடிவில் உங்களுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இது ஒரு தொடக்கமாக இருக்கணும், நிறைய பேர் நடக்கணுங்கிற ஆசை எனக்கு உண்டு. அதனால் இந்த மாதிரி வாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்குன்னே ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறேன். அது வர்ற இருபத்தேழாம் தேதியிலேருந்து ஃபங்க்ஷன் ஆகும். அதில் சேர்ந்துக்கலாம். அதில் வாக்கிங் பற்றின மெசேஜ்கள் மட்டும் பகிர்ந்து கொள்ளப்படும். அது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம், இல்லை நான் வாக்கிங் பற்றி போட்ட யூடியூப் மெசேஜாக இருக்கலாம். அது ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ஆன் ஆகும். அதோட லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கூட ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, fine. So இப்போ இந்த வாக்கிங் ஏன் இந்த சேர்ந்து நடக்கணும் என்ன, இது உடல் இளைப்பதற்காகவோ இல்லை வெயிட்டை குறைச்சி அஞ்சு நாளில் நம்ம என்ன நடந்திருக்குதுன்னு பார்க்குறதுக்காகவோ இல்லை கொலஸ்ட்ரால் செக்கப் பண்ணிக்கிறதுக்காகவோ இல்லை.
இது ஒரு கேஷுவல் எஃபோர்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது பழைய நினைவுகளை அசை போட்டுக்கிட்டே நடக்க முடியுமா ட்ரை பண்ணுவோம். இப்போ என்ன நினைக்கிறோம்ங்கிறத பேசிக்கிட்டே நடக்க முடியுமா நடப்போம். இன்னும் எதிர்காலத்தில் இப்படிலாம் இருக்கணும்னு தோணுதா அதையும் பேசிக்கொண்டே நடக்க. தினமும் நம்மளுக்கு ஒரு நடக்க நம்ம அது நம்மளுக்கு ஒரு சுய கட்டுப்பாடு ஏற்படுத்தி கொள்வதற்காக ஒரு அஞ்சு நாள் சேலஞ்ச். அதில் கல்யாணம் போகிறேன், அங்கே அருமதிக்கு போகிறேன், சாவுக்கு போகிறேன்லாம் கிடையாது. அந்த ஃபைவ் டேஸ் வாக்கிங் கண்டிப்பாக அதை பண்ணி பார்க்குறத என்ன முடிவு பண்ணியிருக்கிறேன். தினம் நடப்பதால் நம்மளுக்குள் எல்லாரும் குள்ளேயும் நடக்கக்கூடிய மாற்றங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் கணிப்பதற்காகவும் கவனித்து பார்ப்பதற்காகவும் நடந்து பார்க்கலான்னு முயற்சி பண்ணுவோம். இந்த அஞ்சு நாள்லேயும் கால் வலிக்குதா, மூச்சு திணறுதா, தூக்கம் வருகிறதா, கவலை இருக்கிறதா, உங்களால் நடக்க முடிகிறதா, நடக்க பிடிக்கிறதா, நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்குள் உருவாகிறதா, நெஞ்சு நிமிர்த்தி நடக்க முடிகிறதா, உடல் இளைக்கிறதா, பிபி குறைகிறதா, பிபி கூடுகிறதா, இது எல்லாத்தையும் நடந்தே உணர்ந்து பார்ப்போம். சும்மா பேசிலாம் கிடையாது. Will checkup C, அதை பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. அதே போல் தினமும் நடக்கும்போது நம்மளுக்குள்ளேயே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். நம்மளால் நடக்க முடியும், தினமும் நடக்க முடியும். அஞ்சு நாள் நான் கண்டினியூஸாக நடந்தேன் பார்த்தியா, அதுவும் பாண்டிச்சேரியே ஒரு சுற்றி சுற்றி வந்தேன் பார்த்தியா, புல்வார் டு புல்வார் போயிட்டு வந்தேன் பார்த்தியா, பாண்டிச்சேரி முழுசாக நடந்தோம் பார்த்தியாங்கிற ஒரு கெத்து உங்களுக்குள்ளே வரணும். அப்படி தினமும் நடக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு திமிரு உணர்வு வரும். ஆ பார்த்துக்கலாம்டா, எந்த ஹெல்த்தாக இருந்தாலும் அது எதாக இருந்தாலும் முடியும்டாங்கிற அது உங்களுக்குள்ளே உருவாகிறதுக்காக நடந்து பார்ப்போம். இதில் ராஜா தேட்டர்லேருந்து ஆரம்பிக்கணுங்கிறதுனால ராஜாக்கள் மட்டும்தான் நடக்கணும்னு இல்லை, ராணிகளும் நடக்கலாம். அதாவது இது நோ ஜெண்டர் பேரியர் இருக்குது. நடக்கிறதுக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி யார் வேணாலும் நடக்கலாம். அதனால் சேர்ந்து நடப்பதற்கு விருப்பம் உள்ளவர்கள், சு இதே சிந்தனை உள்ளவர்கள், நேர்மறையாக சிந்திக்கக்கூடியவர்கள் சேர்ந்து நடக்கலாம் வாங்க. உடல் நலனில் கண்டிப்பாக அக்கறை கொள்ளணும். உங்களுக்காக சில மணித்துளிகளை ஒரு நாளில் நீங்கள் ஒதுக்கணும். உயிராற்றல் பெருகி உடல் ஆரோக்கியம் பெருகுவதற்காக நடக்கணும். இன்றைக்கி நான் ஒரு ட்ரையல் ரன் போயிட்டு வந்தேன். நிறைய தடவை பண்ணியிருக்கிறேன், அடிக்கடி போகிறது தான். வேறு ரூட்லாம் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி இதே ரூட்டை யூஸ் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எக்ஸாக்டாக செவன் கிலோமீட்டர் வருது. ஏழு கிலோமீட்டர் ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் நடக்கிறது பொறுமையாக அப்படி ஆரம்பிப்போம்.
வேகமாக நடக்கணுங்கிறது நம்மளோட டார்கெட் இல்லை. தினமும் நடப்பதும் சீரான வேகத்தில் நடப்பதும் உடலுக்கு கஷ்டம் கொடுக்காமல் நடப்பதும் முயற்சி செஞ்சு பார்ப்போம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க நடக்கலாம். நடராஜா நடந்தால் நீயே ராஜான்னு நம்ம மொதல் புத்தகத்தில் எழுதியிருப்போம். ஸோ அதனால் நடந்து பார்த்து ராஜாவாகிறதுக்காக ராணி ஆகிறதுக்காக நீங்கள் வாங்க, சேர்ந்து நடப்போம். நமக்குள் ஏற்படும் மாற்றங்களை மற்றவர்களுக்கு சொல்வதற்காக நடப்போம். வாழ்க வளமுடன். இந்த போஸ்ட்டுக்கு கீழேயே அந்த வாக் வித் திருங்கிற வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன்.